இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: கழுகு தன் கூட்டின் மேல் அசைந்தாடி தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும், தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும், அவற்றை தன் சிறகுகளில் சுமப்பது போல் ஆண்டவர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். இணைச்சட்ட நூல் அதிகாரம் 32 வசனங்கள் 11 12. கழுகு தன் கூட்டின் மேல் அசைந்தாடி தன்னுடைய குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும், தன்னுடைய சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும் ஆண்டவர் நம்மை காக்கின்றார். அன்புமிக்கவர்களே, நாம் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் அவரிலேதான். அவரின்றி நாம் இல்லை. ஆகவே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மை காத்து வருகின்றார். நாம் போகும்போதும் நாம் வரும்போதும் இப்போதும் எப்போதும் அந்த ஆண்டவருடைய இருப்பு, ஆண்டவருடைய உடனிருப்பு நம்மிலே இருக்கின்றது. அவர்தான் நம்மை தூக்கி செல்லுகின்றார். எனவே தூக்கி செல்லுகின்ற அந்த ஆண்டவனை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் எப்போது நம்மோடு இருக்கின்றார் என்ற அந்த ஒரு ஆசையோடு இன்றைய நாளை நாம் தொடங்குவோம். தொடர்ந்து அந்த இறைவனின் ஆசி நம்மோடு இருக்க வேண்டும், இருக்கும் என்று நம்புவோம். இறை ஆசீர் உங்களோடு. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக.